இல்லை, பதவி அவர் விலகுவதற்கு டெல்லியில் அனுமதி வாங்கிட்டார்.
Okay okay.
அவருக்கு தேசிய செய்தி தொடர்பாளர், தேசிய செயலாளர், இப்படி பதவி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார் அவர். annamalai பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. அண்ணாமலையே அந்த முடிவைக்கு நகர்த்தி கொண்டார். BJP AIADMK இணைந்தாலும் இந்த கூட்டணி என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுங்கிறார். விஜய் 100 சீட் கேட்குறாரு, 90 சீட் கேட்குறாரு. அப்போ அதே போல் பிஜேபி 100 சீட் கேட்குது, 90 சீட் கேட்குதுன்னா 150 சீட்டில் எப்படி இருந்தாலும் அவங்களோட ஒரு 110 120 சீட் ஜெயிச்சிட்டாங்கன்னா நாங்கள் தான், எங்களுக்கு தான் வாய்ப்பு, எங்களுடைய வாக்கு தான் உங்களுக்கு சேர்ந்துருக்கு.
ம் ம் ம்
அதனால் கூட்டணி மந்திரி வாய்ப்பே இல்லை. செங்கோட்டையை டெல்லி கரோல் பார்க்லேயே தங்கியிருக்கார். அமித்ஷா எப்போ கூப்பிட்டாலும் போய் பார்க்குறதுக்கு. இவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கப்படும்.
ம்
கட்சிக்காரன் கூட சொல்லிடுவார், யாரும் வேலை செய்யாதீங்க.
ஓகே.
எல்லாம் உள்குத்து நடக்கும் எப்போவுமே.
ம் ம்
கருணாநிதியை வைகோ சீட்டு கொடுத்துட்டு வேலை செய்யாதீங்குவார். இவர் நமக்கு எதிராக இருப்பார். அப்போ இவரை பலவீனப்படுத்தணும்னா இவரை விட அங்கே ரெண்டு மாவட்ட செயலர் அதிகமாக வந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம கட்டுப்பாடுக்கு வந்துடுவாங்க.
ம் ம்
ஒருத்தர் எதிராக இருப்பார், ரெண்டு பேர் நமக்கு ஆதரவாக அந்த மாவட்டத்தில் இருப்பாங்க.
ஆதரவாக இருப்பாங்க.
எங்கள் எடப்பாடி எப்படியும் எங்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்திடுவார், அதை உறுதி செய்யுங்கள் என்பதுதான் டெல்லியில் செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய வேலை. நிர்மலா சீதாராமன் பார்க்குறாரு, அமித்ஷா பார்க்குறாரு, இதெல்லாமே இதனுடைய பின்னணி தான். வாசனுக்கு காங்கிரஸ் முகமே, மூப்பனார் முகமே கிடையாது, மோடி முகம்தான் இருக்குது.
கிடையாது கிடையாது. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி நாளைக்கு தமிழகம் வராரு. இலங்கைக்கு போயிருக்கார் அவர். இப்போ இலங்கையில் தான் இருக்கார். ராமேஸ்வரமில் ஏதோ ஒரு கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே மதுரைக்கு வரப்போகிறாரு. ஏகப்பட்ட பேர், அதாவது அதிமுக நிறைய கட்சியிலேருந்து பார்க்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. முதல்வரும் கேட்டிருக்காரு. யார் யாரை சந்திக்க போகிறாரு, என்னென்ன பேச போகிறாரு சார்?
இல்லை, முதல்வரை, முன்னாள் முதல்வரை எடப்பாடியை சந்திப்பது உறுதி, முதல்வரை சந்திப்பதும் உறுதி.
ம் ஓகே.
ஏன்னா முதல்வர் கட்சித்தீவு
ம்
பிரதான பிரச்சனை, மீனவர் சுடப்படுவது பிரதான பிரச்சனை.
ஆமாம். ம்
அப்போ அதே போல் தொகுதி மறுசீரமைப்பு, வக்போர்டு இரவு 2 மணிக்கு அந்த ராஜ்யசபா இரு அவைகளிலும், லோக்சபா 2 அவைகளிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 40 கோடி பேர் அச்சத்தோடு வாழ்வதற்கான அந்த வக்போர்டு சட்டம் திருத்தி, அவசரமாக திருத்தி அமைக்கப்பட்டதற்கு முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்தே ஆக வேண்டும், பிரதமரை சந்தித்து ஆக வேண்டும்.
மறுசீரமைப்பு. ம் ம்
இது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவாவது முதலமைச்சர் பிரதமரிடம் தன்னுடைய எதிர்ப்பை சட்ட ரீதியாக, ஆவண ரீதியாக கொடுப்பதற்காக ஒரு குழு தயார் செய்து அதை பிரதமரிடம் கொடுக்க இருக்கிறது.
ம்
இப்படி பல சுவராசியங்கள்.
ம்
பிரதமர் மதுரை ராமேஸ்வரத்தில் 4.5 மணி நேரம் இருக்க போகிறார்.
ஆமாம், அதில் ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட்டு.
ஆமாம் ஆமாம். இதில் அரசியல் ரீதியான முடிவுகள் எடுக்கக்கூடிய வேலைகளை அமித்ஷாவிடம் தள்ளிவிட்டார் மோடி.
ம் ம்.
அமித்ஷா தான் இந்த கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனை. அதனால் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் 2 பேரை தவிர நீங்கள் வாசனை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ஏன்னா அவர் ஆதரவாக வாக்களிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
தமிழகத்திலேருந்து, அதாவது தமிழகத்தில் அன்புமணி அவர் போகாமையே விட்டார், இவர் வாக்களிச்சிருக்காரு.
இப்போ வாசனை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா வாசன் தமிழ்நாட்டு அரசியலை மோடி தனக்கு நெருக்கமானவர் என்பதை காண்பிப்பதற்கான வாய்ப்பு.
ஓகே.
அப்போ அதை அவர் பயன்படுத்தி கொள்வார்.
ம்
அண்ணாமலையும் தனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்க சொல்லி அவரும் அனுமதி கேட்டிருக்காரு.
ம். ஓகே
அந்த அண்ணாமலையும் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
வாய்ப்பு இருந்தால் அண்ணாமலை தரப்பு நெஞ்சை நிமித்தி கொள்ளலாம், சட்டை காலரை தூக்கி.
ஒருவேளை வாய்ப்பு இருந்தால், இருக்கும் பட்சத்தில், சந்திக்க அனுமதி கிடைக்கிற பட்சத்தில் பதவியை தக்க வைக்கிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பதவி அவர் விலகுவதற்கு டெல்லியில் அனுமதி வாங்கிட்டார்.
Okay okay.
அவருக்கு தேசிய செய்தி தொடர்பாளர், தேசிய செயலாளர், இப்படி பதவி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார் அவர்.
ம் ம்.
ஏன்னா அதிமுக கூட்டணி வைப்பதை நான் எந்த காலத்திலும் விரும்ப மாட்டேன் சொல்லுகிற அண்ணாமலையை மீண்டும் அவரை மாநில தலைவராக போட்டு மீண்டும் அதிமுக குழப்பம் ஏற்படுத்துவதை அவங்க விரும்பலை.
ம் ம்.
அதனால் அண்ணாமலை விடுவிக்கப்படுகிறார்.
ஓகே.
அண்ணாமலை பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. அண்ணாமலையே அந்த முடிவைக்கு நகர்த்தி கொண்டார்.
ம் ம்.
ஏன்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் sasikala, ops, dinakaran இந்த அரசியலை தான் மீண்டும் பேச போகிறாரு. அதை எடப்பாடி அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்.
ஓகே. இருந்தும் ஏன் அண்ணாமலை இப்போ நேரம் கேட்டிருக்காரு இங்கே சந்திக்கிறதுக்கு?
இல்லை, இங்கே வந்த பிறகு தனக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது, பிரதமரை நான் விரும்புகிற நேரத்தில் நான் சந்திக்க முடியணும், தமிழ்நாட்டு அரசியலை அவர் தனக்கு சாதகமாக ஆக்கி கொள்வதற்கு பிரதமரை சந்தித்தால்தான், பிரதமர்கிட்ட நீங்கள் 2 நிமிஷம் பேசினாலும் நான் தமிழ்நாட்டுக்கு அத்தனை விஷயங்களையும் பேசிட்டேன், என்கிட்ட ஆலோசனை, என்கிட்ட இப்படி ஒரு நிலைமை இருக்குது தமிழ்நாட்டுக்கு, என்ன செய்யலாம்னு என்கிட்ட கேட்டார், இப்படி சொல்லுவதற்கு கூட அவர் சந்திப்பு தேவைப்படுது.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா அண்ணாமலை அதிமுக பிஜேபி இரண்டிலுமே உன்னிப்பாக பார்க்கப்படுகிற ஒரு தலைவராக மாறிட்டார்.
ம்.
தினசரி பத்திரிகை அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. அவர் பத்திரிகையை சந்திக்காத நாட்களே இல்லை.
பேசு பொருளாகவே இருக்கார்,
அப்போ பிரதமர் வந்த பிறகு அண்ணாமலை பிரதமரை பார்க்கலைன்னா அண்ணாமலைக்கு
முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு.
எதிர்முகாம் இதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
திமுகவுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதிமுகவும் இப்போ பேசுவாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை எதிர்ப்பாளர்களும் இதை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ அதனால் பிரதமரை 2 நிமிஷமோ 1 நிமிஷம் மரியாதை நிமித்தம் இப்போ பார்த்துட்டு ஒரு பொக்கை கொடுத்துட்டு கூட வந்துடுவார்.
ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு. ம்.
அவ்வளோதான். முக்கிய அரசியல் முடிவுகள் எடுப்பதற்கான நேரமோ பேசுவதற்கான நேரமோ கண்டிப்பாக இந்த பிரதமருடைய மதுரை ராமேஸ்வரம் விஜயத்தில் ஒதுக்கப்படவில்லை. அது 100% பாஜக மூத்த தலைவர்களே சொல்லுகிறார்கள்.
ஓகே. இப்போது எடப்பாடி வந்து இன்னும் கூட்டணியை பற்றி பேசலை, நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் பல தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்து இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்போது பிரதமரை சந்திக்க போகிறாரு. அப்போ கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியானதாக ஒரு முடிவுக்கு எல்லாருமே வந்துடுவாங்க இல்லையா?
இல்லை, இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த பாஜக கூட்டணியை வேண்டா வெறுப்பாக இப்போ வரைக்கும் அவர் இந்த கூட்டணியை அறிவிக்காமல் காலம் தாழ்த்துவதற்கு என்ன காரணம்னா, இந்த கூட்டணியை பிஜேபி அதிமுக இணைந்தாலும் இந்த கூட்டணி என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுங்கிறார்.
ம். ஓகே. கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
எனக்கு யாரும் கட்டளையிடக்கூடாது.
ம்.
இது அமித்ஷாவிட்ட அவர் 1 to 1 சொன்னது அதுதான். இப்பொழுது மீண்டும் அதைத்தான் நிரூபிப்பார்.
ம்.
ஏன்னா இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி தலைவர் எடப்பாடி தானே அமித்ஷா சொல்லி அனுப்புகிறார்.
ம்.
இருந்தாலும் அதை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக மோடியை சந்திக்கலாமே தவிர இதில் எந்த விதமான சமரசம் செய்து கொள்வதற்கு எடப்பாடி தயார் இல்லை,
ஓகே. தயாராக இல்லை. பிரதமரை சந்திச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய தருவாய் வந்தால் கூட்டணியை குறித்து ஓப்பனாக பேசுவாரா?
பேச மாட்டார்.
பேச மாட்டார். ஓகே.
ஏன் பேச மாட்டார்னா, இந்த கூட்டணி இறுதியாக உறுதி செய்யப்பட்டு விட்டதுன்னா பேசுவார்.
ம். ம். ம்.
பேசுனா உறுதியாயிடுச்சுன்னு அர்த்தம், பேசலைன்னா உறுதி ஆகலைன்னு அர்த்தம்.
உறுதியாகலை. என்ன அந்த தொகுதி விஷயங்களில்?
அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் நீங்கள் கௌரவமாக எங்களுக்கு சீட்டு கொடுங்க, எங்களுக்கு 4 இருக்குது, இதை ஒரு 20 ஆக்கணும், அதுதான் எங்கள் நோக்கமே தவிர.
ம்.
ஆனால் கூட்டணியில் பெரிய அண்ணனை எடப்பாடி தான்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் பல முறை நடந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இங்கே பிஜேபிக்கு பெருசாக வாக்கே இல்லை, 5 சீட்லேருந்து ஆரம்பிப்பார்.
ம். ம். ம்.
அதை வந்து எடப்பாடி நெருக்கடியே கொடுக்க முடியல.
ஓகே.
ஏன்னா கட்சி என்னுடைய கட்சி இங்கே பெரிய கட்சி, நான் உங்களோடு சேருவதை விட நீங்கள் எங்களோடு சேர்ந்தால் தான் உங்களுக்கு மரியாதையை தவிர எங்களுக்கு மரியாதை இல்லை.
இல்லை, ஆனால் இப்போது பாஜக தலைமையிலான கூட்டணி 24ல் 17, 18% சதவீதத்துக்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆனாலும் அவங்க 90க்கும் மேற்பட்ட சீட்டுகள் ஏதோ டிமாண்ட் பண்ணுறதா ஒரு சில செய்திகள்லாம் இருக்குது சார்.
இல்லை, அதையெல்லாம் நீங்கள் உறுதிப்படுத்தவே முடியாது. விஜய் 100 சீட்டு கேட்டால் அதே கோரிக்கை தான். விஜய் 100 சீட் கேட்குறாரு, 90 சீட் கேட்குறாரு. அப்போ அதே போல் பிஜேபி 100 சீட் கேட்குது, 90 சீட் கேட்குதுன்னா கண்டிப்பாக பிஜேபியும் விஜயும் இதே கூட்டம் இணைய போகிறாங்க.
ம். ம்.
அப்போ ஆளுக்கு 90 சீட் கொடுத்தா எடப்பாடி அதனால் ஆமாம், அதிமுக 150 சீட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துட்டு கூட்டணி கட்சிகளுக்கு 84 சீட்டு இருக்குது, இதை பிரித்து கொடுப்பாங்க.
அவருக்கு முக்கியத்துவமே இல்லாமல் போயிடும். அதிமுக தான் இங்கே பிரதானம். ஓகே. ம். ஓகே. அதாவது கூட்டணி தயவில்லாமல் ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு வியூகத்தை வகுத்தாகணும்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான். இப்போ திராவிட இயக்கனால அப்படி தான்.
ம்.
நீங்கள் 2006-11 மைனாரிட்டி தான் திமுக.
ம்.
காங்கிரஸ் கட்சி 36 சீட்டு ஆதரவோடு தான் ஆட்சி அமைச்சது. ஆனால் மந்திரி சபையை உள்ள இணைத்து கொள்ளவே இல்லை திமுக.
அப்போது இப்போவும் அதே நிலைமை தான்.
அதே நிலை தான்
பாஜக விஜய் வந்தாலுமே இந்த அமைச்சரவையிலெல்லாம் அவங்களுக்கு இடம் இருக்காது.
கண்டிப்பாக. ஏன்னா அவங்க டார்கெட் 18, 118, 118 வந்துருச்சுன்னா துணியே மாறிடும்.
ம் ம்
150 சீட் நிற்கிறாங்க. 150 சீட்டில் எப்படி இருந்தாலும் அவங்களோட ஒரு 110 120 சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா நாங்கள் தான், எங்களுக்கு தான் வாய்ப்பு, எங்களுடைய வாக்கு தான் உங்களுக்கு சேர்ந்துருக்கு.
ம் ம் ம்.
அதனால் கூட்டணி மந்திரி வாய்ப்பே இல்லை.
ஓகே.
தொங்கு சட்டசபை வந்தால் அது நிலைமை வேறு.
ம்.
ஆனால் இப்போ வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக மீது அவ்வளோ எதிர்ப்பு அதிருப்தி மனநிலை இருக்குது மக்களுக்கு.
அதிருப்தி.
அதனால் இந்த அதிமுக கூட்டணி பிஜேபி சேர்ந்தாலும் அமோகமாக ஜெயிக்கும்.
ஓகே.
ஏன்னா 99 2004 திமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி இருந்தது.
ம் ம்.
அப்போது முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படியே திமுக விழுந்தது. முஸ்லீம் வாக்கு வங்கி பிஜேபியோட சேர்ந்ததுனால அதிமுக விழுந்திருக்கணும், திமுக விழுந்தது.
விழுந்தது.
அப்போது இது திமுக கூட்டணி தான் மேஜர். அதே போல தான் இப்போ
ஓகே
அதிமுக கூட்டணி தான் விஜய், பிஜேபி, அதிமுக, தேமுதிக, பாமக இந்த கூட்டணி உறுதியான கூட்டணி.
ஓகே. அதுக்கு தலைமை தாங்கிறது எடப்பாடி தான், edapadi pazhanisamy.
எடப்பாடி.
ஓகே. இப்போ ஓபிஎஸும் டிடிவியும் கூட அப்பாயின்மெண்ட்டு கேட்டதாக சொல்லப்படுது. அது கண்டிப்பாக எங்களையும் இந்த கூட்டணிக்குள்ளே இணைச்சிக்கணும், எங்களுக்கும் சீட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அது எந்த அளவுக்கு மோடி அதுக்கு செவி சாய்ப்பார் சார்?
இதெல்லாம் மோடிட்ட பேச முடியாது.
பேசவே முடியாது.
எல்லாம் அமித்ஷா கையை காமிச்சிருவார், அமித்ஷாட்ட கையை காமிச்சிருவார்.
ஓகே. கை காமிச்சிடுறார். ம்
ஆனால் செய்தி எப்படி வருதுன்னா, எடப்பாடி என்ன விரும்புகிறாருன்னா பிஜேபி தலைமையிலேருந்து அந்த செய்தியை சொல்கிறாங்க.
ம்
பிஜேபி தலைமையில் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி மகன் நின்றுக்கு, சாரி ஓபிஎஸ் மகன் நின்றுக்கலாம், வைத்தியலிங்கம் மகன் நின்றுக்கலாம்.
ம். ஓகே.
வைத்தியலிங்கம் அரசியலுக்கு வரக்கூடாது, ஓபிஎஸும் அரசியலுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது. ம் ம்.
இதுதான் எடப்பாடியுடைய வீகம். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இப்போ தங்கமணி, வேலுமணி, வீரமணி இவர்கள் வெற்றி பெறுவதே சந்தேகம்தான்.
ஓகே.
ஏன்னா செங்கோட்டையனுக்கு செங்கோட்டையன் இதில் சேர்த்துக்கலாம்.
ம் ம்.
செங்கோட்டையன் டெல்லி கரோல் பார்க்லேயே தங்கியிருக்கார். அமித்ஷா எப்போ கூப்பிட்டாலும் போய் பார்க்குறக்கு டெல்லியிலேயே முகாம் வச்சுருக்காரு.
ஓகே. டெல்லியிலேயே முகாம் போட்டார். ம்
செங்கோட்டையன் எந்த காலத்தில் டெல்லி போனார், டெல்லி முகாம் வச்சார்?
ம்
என்ன பயப்படுறாங்கன்னா, செங்கோட்டையனுக்கு சீட்டு கொடுத்து தோக்கடிச்சிருவார் எடப்பாடி, வேலுமணிக்கு சீட்டு கொடுத்து தோக்கடிச்சிருவார், தங்கமணிக்கு பேசி 6 மாதம் 1 வருஷம் ஆச்சான்.
ம். தோக்கடிச்சிருவார். ஓகே.
இவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கப்படும்.
ம்.
கட்சிக்காரன் கூட சொல்லிடுவார், யாரும் வேலை செய்யாதீங்க, எல்லாம் உள்குத்து நடக்கும் எப்பவுமே.
ஓகே. ம் ம்
கருணாநிதியை வைகோ சீட்டு கொடுத்துட்டு வேலை செய்யாதீங்குவார்.
ம் ஓகே.
அந்த தேர்தல் நானும் இருந்தேன். 83 91 சிவகாசி நாடாளுமன்றம் யாருக்கு? வைகோ கொடுத்தாச்சு.
வைகோக்கு.
கொடுத்துட்டு கட்சிக்காரனை கூட கூட அவனை ஜெயிக்க வைக்காதீங்க, தோக்கடிச்சிருக்கன்ட்டு.
ம்
அவர் உடனே கோவை ராமகிருஷ்ணன் சொல்லி ஏன்னா இதை தோக்கடிச்சிருவாங்க இந்த தேர்தலில், எப்படியா வெற்றி பெற வைங்கன்னு சொன்னவர். திராவிட கழகத்தைச் சேர்ந்த 200 பேர் நாங்கள் போனோம்.
ம்
6 தொகுதியில் ஒரு தொகுதிக்கு ஒரு 30 பேர் 40 பேர் இருந்து நாங்கள் மக்களை சந்தித்தோம்.
ஓகே.
எப்போது இது உள்கட்சிக்குள் நடக்கிற வேலைகள்.
ம் ம்
அதே தான் இப்போது எங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்துங்க, எங்களுக்கு சீட்டு வேணும், அமைச்சர் வேணும்.
ம்
அமித்ஷாட்ட கோரிக்கை வைப்பது தான் தங்கமணி வேலுமணியுடைய பிரதிநிதியாக தான் செங்கோட்டையன் டெல்லியில் இருக்கார்.
ஓகே.
எங்களுக்கு கண்டிப்பாக சீட்டு அமைச்சர் வேணும்.
அவங்கள ம் ம்
இதை நீங்கள் எடப்பாடிகிட்ட பேசி தான் எங்களுக்கு உறுதி செய்யணும்.
ஓகே.
கூட்டணி தலைவர் எடப்பாடினா எங்களுக்கு சீட்டு கிடையாது, செங்கோட்டையன் கிடையாது.
ம் ம்
வேலுமணி தங்கமணிக்கு சீட்டு கொடுப்பாரு, கொடுத்து தோக்கடிச்சிருவார்.
தங்கமணி தோக்கடிச்சிருவார். ஓகே.
இந்த லிஸ்ட்டில் 10 பேர் இருக்காங்க.
ம்
ops பையன், வைத்தியலிங்கம் பையன்,
வைத்தியலிங்கம் ம்
நத்தம், இப்படி பல பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா 60 மாவட்ட செயலாளர் 89 மாவட்ட செயலாளர் ஆகியிருக்கார்.
ம் ம்
அப்போ அந்த இருக்கிற கரண்ட் மாவட்ட செயலாளர் நம்பிக்கை இல்லாமல் தான் 1 2 ஆகியிருக்கார்.
ஓகே.
சில மாவட்டங்கள் பூராமே ஒரு மாவட்டத்தை 3 ஆக்கியிருக்கார். ஏன்? அந்த மாவட்ட செயலாளரை வலுவிழப்பதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு மாவட்டம் 3 ஆக்கியிருக்கார்.
ம் ம்
என்ன காரணம்? இவர் நமக்கு எதிராக இருப்பார். அப்போ இவரை பலவீனப்படுத்தணும்னா இவரை விட அங்கே ரெண்டு மாவட்ட செயலர் அதிகமாக வந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம கட்டுப்பாடுக்கு வந்துடுவாங்க.
ம் ம்
ஒருத்தர் எதிராக இருப்பார், 2 பேர் நமக்கு ஆதரவாக அந்த மாவட்டத்தில் இருப்பாங்க.
ஆதரவாக இருப்பாங்க.
2 பேரை வச்சு நம்ம ஒரு ஆளை ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இதுதான். அப்போ எடப்பாடிக்கு அந்த பயம் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் எதிர்முகாமல் இருப்பவர்கள் அமித்ஷாட்ட பாதுகாப்பு கேட்டு எங்கள் எடப்பாடி எப்படியும் எங்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்திடுவார், அதை உறுதி செய்யுங்கள் என்பதுதான் டெல்லியில் செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய வேலை. நிர்மலா சீதாராமன் பார்க்குறாரு, அமித்ஷா பார்க்குறாரு, இதெல்லாமே இதனுடைய பின்னணி தான்.
தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அவரும் சந்திக்க போகிறாரு. அவர் அந்த வக்பு வாரியத்துக்கு ஆதரவாக கொடுத்த வாக்கு அது ரொம்ப எதிர்ப்புகளை இப்போ சமூக வலைதளத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே எதிர்ப்பு வரும், நம்மளால் செயல்பட முடியாதுன்ற ஒரு அச்சம் இல்லாமல் எப்படி சார் அவர் அதற்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கார்? நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லை, அவர் இப்போது அறிவிக்கப்படாத பாஜக.
பாஜக. ஓகே.
என்ன காரணம்னா அவர் இனிமேல் காங்கிரஸ் பக்கம் போகவே முடியாது.
ம்
இவர் 9/14 கப்பல் துறை அமைச்சர்.
ம் ம்
கப்பல் துறை அமைச்சராக இருக்கிற பொழுது அதானி பிஜேபி ஆதரவாளர்.
ஓகே.
அதானி குஜராத்தில் தனியார் துறைமுகம், கட்டாக் துறைமுகம், அந்த துறைமுகத்துக்கான மத்திய அரசுக்கு சொந்தமான நிலங்களை வாசன் ஒப்புதலோடு அதானிக்கு 1000 ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டது.
ம் ம் ஓகே.
சோனியா காந்திக்கு தெரியாமல்,
ம்
சோனியா காந்தியுடைய கவனத்துக்கு போகாமல்.
இப்போ மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸுக்கே தெரியாமல் இதை பண்ணியிருக்காரு. ம்
அந்த கோபம் சோனியாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஓகே.
நம்ம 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 குஜராத்தில் வரவிடாமல் செய்தவர் யார்? அதானி.
ஆமாம்.
மோடிக்கு சப்போர்ட் பண்ணி காங்கிரஸை குஜராத்தில் ஒழித்தவரே அதானி. இந்த அதானிக்கு வாசன் கப்பல்துறை அமைச்சராக இருந்த பொழுது குலாம் நபி ஆசாத் மூலம் அதானிக்கு 1000 ஏக்கர் நிலம் கொடுத்தது சோனியாவுடைய விருப்பத்துக்கு மாறாக.
ம் ம்
அதுதான் அவருக்கு காங்கிரஸ் கதவு அடைக்கப்பட்டு விட்டது. அப்போ அவளுக்கு ஒரே போக்குதான் அந்த விசுவாசத்துக்காக தான் பாஜகவோட நெருக்கமாக இருக்கார்.
ம் ம் பாஜக.
இப்போ இவரே பார்க்கலாம் கூட மோடி கூட பார்த்துட்டு போவார்.
ஓகே.
அந்த விசுவாசம், எந்த விசுவாசம்?
அதானிக்கு 1000 ஏக்கர் கொடுத்தது குஜராத்தில்
அப்போ இவருக்கு காங்கிரஸ் கதவு அடைக்கப்பட்டு விட்டது. இவர் அறிவிக்கப்படாத பாஜக.
பாஜக. ஓகே. இப்போ ஏதோ மறுபடியும் அவருடைய எம்பி பதவிக்காலம் முடிஞ்ச பிறகு அதை நீட்டிப்புக்கிறது மத்திய அமைச்சரவையிலையும் ஏதோ கேட்குறதா சொல்லப்படுது, அதெல்லாம் சாத்தியப்படுமா?
அவர் கண்டிப்பாக எம்பி ஆக்குவாங்க. இல்லை, அது சாத்தியம் இல்லை.
ம்
ஒரு எம்பி கொடுப்பாங்க. ஏன்னா இவருக்கு இங்கே ஓட்டு வங்கி இல்லை, இங்கே இவருக்கு ஓட்டு வங்கி இல்லை.
ஆமாம். இல்லை.
அப்போ காங்கிரஸுக்கே இல்லை. காங்கிரஸே திமுக தேவையில் தான் ஜெயிக்குது. அப்போ இவருக்கு காங்கிரஸ் தான் ஒரு பிரித்து எடுத்து அதானி ரெக்கமெண்டேஷனில் அதானி சொன்னால் மோடி ரெண்டும் ஒன்று தான்.
ம் ம் ம்
எனக்காக உதவி செய்தவருக்கு ஒரு எம்பி சீட் கொடுங்கன்னா தமிழ்நாட்டில் கொடுத்து அவரை எம்பியாக வச்சுருப்பாங்க, அவ்வளோதான் தவிர அதை தாண்டி அவருக்கு அவர் இப்போ பிஜேபி எதை சொன்னாலும் செய்வார். ஓட்டு போடுனா போட்டே ஆகணும், போடாமல் வீட்டில் இருந்தாலும் டெல்லி வந்து ஓட்டு போட்டே ஆகணும்.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா இவர் பிஜேபியின் முகமாகத்தான் அறியப்படுகிறார். இவர் காங்கிரஸ் முகமே இல்லை.
ஓகே ஓகே.
வாசனுக்கு காங்கிரஸ் முகமே, மூப்பனார் முகமே கிடையாது, மோடி முகம்தான் இருக்குது.
கிடையாது கிடையாது. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.